இந்த பாதாம் பால் தான் இன்றைக்கு உங்களை செய்து காட்ட போகிறேன். சும்மா பால்கள் குடிக்கிறது தானே, இது கொஞ்சம் வித்தியாசமானது.
இதுதான் அந்த பாதாம் பிசின். சரியான கல் மாதிரி காஞ்சு போய்த்தான் இருக்கும். இதை நாங்கள் இப்போ ஊற போட போகிறோம். இதை இப்போ ரெண்டு தண்ணியில் நல்லா அலசி கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி தான் விடணும். நல்லா பூத்து நல்லா பொறுமி கணக்க வரும். தண்ணி ஊற்றி மூடி வைப்பேன்.
ஊற வச்ச பாதாம் பிசின் எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு மூன்று நாலு சின்ன கட்டி தான் போட்டேன்னா அவ்வளோதான், நீரே ஊறி நல்லா பூத்து போய் இருக்கு. இது வந்து நாங்கள் பாலுக்கு கலந்து இருக்க போகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இப்போ ஊற வச்ச பாதாம் பாதாம் தோலை கலட்டிட்டு கிரேப்பரில் உறைஞ்ச போகிறோம். இந்த தோலை கலட்டுவோம். இந்த தோல் கலட்டுறது வேற சுகம். ஒரு இடத்தை பிச்சிங்கண்டா சரி, அது தண்டை பாட்டில் வந்துடும். இதுவும் இரவு ஊற வச்சது. பாதாம் பிசினும் வந்து ஒரு இரவு ஊறினது தான். கட்டி எடுத்துட்டோம். இது சரியான தடித்த தோல், அதை கலட்டி எடுத்தால் கொஞ்சம் உறைஞ்சவும் சுகமாக இருக்கும். இதை வந்து இப்போ இந்த கிரேப்பரெல்லாம் கிரேப் பண்ண போகிறேன். கூடான்னு சொன்னால் மிக்சியில் இதண்டெல்லாம் இது நாங்கள் கொஞ்சம் தானே, பின்ன இதில் கிரேப் பண்ணுறோம். இந்த கிரேப்பரில் உறைஞ்சியாச்சு.
ரெண்டு பேருக்குரிய பால் பசி களை எல்லாம் நீக்கக்கூடியது.
பால் நல்லா கொதிச்சு காயுது. இப்போ இந்த பாதாம் பருப்பு கிரேப் பண்ணி வச்சுருந்த இதை இந்த பாலுக்கு போடுவோம். நல்லா அவியட்டுக்கும். இது அரை லிட்டர் பால் தான் எடுத்தேன்னா இன்னும் ஒரு ஐம்பது அறுபது கிராம் சீனி. வாசத்துக்கு நாலு ஏலக்காய் ஊற்றி போட்டு போடுவோம். சின்ன ஏலக்காய் தூள் போடுறோம். பால் நல்லா தடிக்க வேணும். தடிச்சா தான் அதுன்ற டேஸ்ட் தெரியும். இனிப்பு உங்களுக்கு பார்த்து போடுங்கோ, அளவு காணுமோ காணாதோ என்னட்டு. பாதாம் பிசினும் போடுவோம். ரெண்டு கரண்டி போடுறேன். பாதாம் முழுக்க இதுக்கு தேவையில்லை, ரெண்டு கரண்டி போடுறேன். தடிச்சு வந்துட்டுது, நல்ல வாசமும் அடிக்குது. காட்டுவோம். எங்களோட பாதாம் பால் இப்போ ரெடி ஆகிட்டுது. ரெண்டு பேரும் நல்லா அடித்து ஆற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டும் கூட இருக்கும்.
நல்ல வாசமாக கிடக்கு. குடிக்கலாம், இல்லாட்டி ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு கூல் பண்ணிவிட்டு கூலாக விருப்பமானவை கூலாகவும் குடிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பா. ஒரு கிளாஸ் பால் குடித்தா அந்த மாதிரி பசி எல்லாம் தீர்க்கக்கூடியது. பாதாம் பிசினும் நல்ல குளிர்மையானது. பாதாம் பருப்பும் நல்ல சத்து நிறைஞ்ச இது. பாலுக்கு இதை போட்டெல்லாம் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லா இருக்கும்.